மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வருகை புரிந்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பொதுமக்களிடம் மனுக்களை பெறுவதாக போட்டோஷூட் நடத்திவிட்டு காரில் ஏறிச் சென்றதால் மனு கொடுக்க காத்திருந்த பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்தனர். தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடைபெறும் அரசு மற்றும் திமுக கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதற்காக 2 நாள் சுற்றுப்பயணமாக மயிலாடுதுறை மாவட்டம் வருகை புரிந்தார். மாவட்டத்தின் எல்லையான கொள்ளிடத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் அவருக்கு வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கொள்ளிடம் அருகே சோதியக்குடி கிராமத்தில் நிறுவப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களின் முழு உருவ வெண்கல சிலையை திறந்து வைத்தார். அவரது வருகையை முன்னிட்டு காலை முதலே பொதுமக்கள் காத்திருக்க வைக்கப்பட்டனர். மனுக்களை பெறுவதற்காக பொதுமக்களும் வெயிலை பொருட்படுத்தாமல் காத்திருந்தனர். கடந்த 4 ஆண்டுகளாக கொள்ளிடம் அருகே சரஸ்வதி விளாகம் பகுதியில் சாலை வசதி சரியில்லாமல் பொதுமக்கள் மிகுந்த அவதியடைந்து வருவதாகவும் அவர் காலில் விழுந்தாவது மனுக்களை கொடுத்து விடுவோம் என்று பெண்கள் தெரிவித்து காத்திருந்தனர். ஆனால் கட்சியினரை சந்தித்துவிட்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெறுவது போல் போட்டோஷூட் நடத்திய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அங்கிருந்து கிளம்பிச் சென்றார். இதனால் காத்திருந்த பொதுமக்கள் மிகுந்த வேதனையடைந்தனர்.
அடிபட்டு ரோடு சரியில்லாம கீழே விழுந்து இந்த இடத்துல 3 தையல் போட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டம்.
ஊர்ல ஒரு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஊர் சரியில்லை,
3 மாசத்துக்கு முன்னாடி எங்க ஊர்ல தீ பிடிச்சிச்சு வீடு. அந்த வீடு தீ பிடிக்கிறதுல அதுக்கு அந்த தீயணைப்புத்துறையில இருந்து அந்த வண்டி கூட எங்களால வர முடியல. சீக்கிரமா பொருள் அனைத்துமே வீணா போயிடுச்சு. அவங்களால எங்களுக்கு வாழ்வாதாரத்தை இழந்து இன்னைக்கு
எவ்வளவு தூரம்
இப்போ எதுக்காக வந்துருக்கீங்க?
ரோடு போட்டு
யார்கிட்ட கொடுக்க போறீங்க?
சிஎம்ட்ட.
கொடுக்க விடுவாங்களா?
வேற வழி இல்ல சார். இன்னைக்கு அவங்க கையில காலில் விழுந்தாலும் நாங்க கொடுத்துதான் சார் ஆகணும். எங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.